அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. புனிதமான ரமலான் மாதத்தில் நோன்பு நோற்பது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், புனிதமான ரமலான் மாதத்தில் நம்பிக்கையுடனும் நன்மையை எதிர்பார்த்தும் நோன்பு நோற்கிறவர்களின் முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே ஒன்று ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. புனிதமான ரமலான் மாதத்தில் நோன்பு நோற்பதை குறித்து மார்க்கம் மிக தெளிவாக எடுத்துச் சொல்லியிருக்கின்றது. நோன்பு அரபு மொழியில் சவும் என்னும் சொல்லால் குறிப்பிடப்படுகிறது. தடுத்து கொள்ளுதல் என்று இதற்கு பொருள் கூறப்படும். இஸ்லாமிய கடமை என்ற நிலையிலே இதற்கு வழங்கப்படும் விளக்கம், கிழக்கு வெளுக்கும் நேரத்திலே இருந்து சூரியன் அஸ்தமிக்கும் வரை நோன்பு நோற்பதாக நாட்டம் கொண்டு நீயத்து வைத்து எதையும் உண்ணாமலும் குடிக்காமலும் உடலுறவு கொள்ளாமலும் தன் உடலை தடுத்து கொள்வதுடன் உள்ளத்தின் விருப்பங்களை தடுத்து வைத்து தன்னிடம் கட்டுப்பாட்டை வளர்ப்பதே இதனுடைய பிரதானமான நோக்கமாகும். ஒவ்வொரு வருடத்திலேயும் ரமலான் மாதம் முழுவதும் வயது வந்த புத்தி சுவாதீனமுள்ள முஸ்லிம்கள் அனைவரும் நோன்பு நோற்பது இஸ்லாமிய மார்க்கத்தின் கடமைகளுள் ஒன்று என்பதை இந்த மார்க்கம் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டியிருக்கின்றன. அந்த அடிப்படையிலே புனிதமான ரமலான் மாதம் வந்துவிட்டால் இஸ்லாமியர்கள் அந்த மாதத்திலே நோன்பு நோற்பதற்காக வேண்டி தங்களை தயார்படுத்திக் கொள்வார்கள். இந்த ரமலானுடைய நோன்பு யார் யாருக்கு வைக்க இயலவில்லையோ அவர்களுக்கு உண்டான பரிகாரத்தையும் இந்த மார்க்கம் சொல்லியிருக்கிறது. பயணத்திலே இருக்கின்றவர்கள், வயோதிக நிலையிலே இருக்கின்றவர்கள், நோயாளிகளாக இருக்கின்றவர்கள், இன்னும் மாத விடாய் போன்ற நிலையில் இருக்கக்கூடிய பெண்கள், குழந்தைகளுக்கு பாலூட்டுகின்ற தாய்மார்கள், கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய பெண்கள், இவர்களுக்கெல்லாம் நோன்பை விடுவதற்கு இந்த மார்க்கம் அனுமதி வழங்கியிருக்கிறது. அதே வேளையில் கர்ப்பிணி பெண்களும் பால் குடிப்பாட்டுகின்ற தாய்மார்களும் தற்காலிக நோயினால் பாதிக்கப்பட்டு நலன் பெற்றவர்களும் இந்த நிலைகளுக்கு பின்பாக விடுபட்டு போன நோன்புகளை கணக்கிட்டு நோற்க வேண்டும் என்று மார்க்கம் மிக தெளிவாக எடுத்துச் சொல்கிறது. வயோதிக நிலை, இனிமேல் நோன்பு வைப்பதற்குண்டான சாத்தியக்கூறுகளே இல்லாதவர்களுக்கு அந்த நோன்பை வைக்க வேண்டும் என்கின்ற கட்டாயமில்லை. நோயாளியாக இருக்கிறார், நோய் தீர்வதற்குண்டான வாய்ப்பே இல்லை, கடைசி வரைக்கும் இந்த நோய் அவரை விட்டு போகாது என்ற நிலையில் இருக்கக்கூடிய நோயாளிகள் அவர்களும் இந்த நோன்பை வைக்க வேண்டியதில்லை. மாதவிடாய் ஏற்பட்ட பெண்கள் எத்தனை நோன்புகள் விடுபட்டு போயிருக்கின்றனவோ அந்த நோன்புகளை ரமலான் மாதம் முடிந்ததற்கு பின்பாக எடுத்து கணக்கிட்டு வைக்க வேண்டும் என்றும் இந்த மார்க்கம் தெளிவுபடுத்தி காட்டியிருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா புனிதமான ரமலானை அடைந்து கொண்டு முழுமையான முறையிலே நல்லமல் செய்வதற்கு நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.